استغفار سيد الاستغفار استغفار ودي تلايفن سيدنا هنا تلايفن استغفار استغفار اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على أهدك وبعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي

அப்ப இந்த துவா ஓதி வல்லமையாக நீங்க இத ஓதுறது மறந்துடக்கூடாது கூடாது காலையிலும் மாலையிலும் எப்பொழுதும் ஒவ்வொரு நாளும் ஓதும் அதே மாதிரி அவர் இரவில ஓதுகிறார் இரவின்னு சொன்னால் அது என்ன மாலை என்பதை தான் குறிக்குது அதாவது அசருக்கு பிறகு அசருக்கு அப்படியே இரவு ஆரம்பிக்குது யார் அசரு அதை மாலையில ஓதுகிறாரோ வகுவ மூக்கினுடைய அதுல வரக்கூடிய விடயங்களை எல்லாம் உறுதியாக நம்பி ஏற்று யார் ஓதுவாரோ அவர் நாளை காலையாகுவதற்கு முன்னால் மரணித்தால் அவர் என்ன செய்வார் சொர்க்கவாதியாக மரணிப்பார் அவர் சொர்க்கவாதி என்று ஹதீஸ் சொல்லுது சரியான ஹதி